சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது.
வணக்கம்.
இதனால் India முழுவதும் வர்த்தகம் அல்லது பயணங்களுக்கு தடை விதிக்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் அந்த அமைப்பு பரிந்துரைத்துள்ளது.
இன்றைய செய்திகள் அத்துடன் நீங்கள் இவ்வாறு செய்திகளை பார்த்து மகிழலாம்.
மேற்கு வங்க மாநிலத்தின் பரசாத் பகுதியில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் பணிபுரியும் 2 தாதியர்களுக்கு கடந்த டிசம்பர் மாதம் இறுதியில் நிபா தொற்று உறுதி செய்யப்பட்டது.
நன்றி.
இந்த இருவருடன் தொடர்பில் இருந்து சுமார் 196 பேர் கண்டறியப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டனர். அவர்கள் அனைவருக்கும் தொற்று இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் பாதிப்பு கண்டறியப்பட்டதை அடுத்து தொற்று பரவுவதற்கான வாய்ப்பு மிக குறைவு என உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது.
Pin audience, back audience is Aadhavan radio.
இந்திய செய்திகள் கேட்டீர்கள்.
உலகச் செய்திகள்.
எமி விருது வென்ற உலக புகழ்பெற்ற மூத்த நடிகை கேத்தரின் ஒஹாரா தனது 71வது வயதில் உயிரிழந்துள்ளார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆதவன் ரேடியோ நியூஸ்.
நேற்று லாஸ் ஏஞ்சல்ஸில் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
சேம் டைம் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இவ்வாறு செய்திகள்.
அவரது மரணத்திற்கான காரணம் குறித்த விவகாரங்கள் சமூக வலைதளங்களில் தீவிரம் அடைந்துள்ளன. இது குறித்து பேசிய அவரது ஊடக பிரதிநிதிகள் குறுகிய கால உடல்நலக்குறைவு காரணமாகவே அவர் உயிரிழந்தார் என தெரிவித்துள்ளனர். இருப்பினும் அவருக்கு என்ன நோய் இருந்தது என்பது குறித்த மேலதிக விவரங்களை வெளியிட அவர்கள் மறுத்துவிட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
உலகச் செய்திகள் கேட்டீர்கள்.
விளையாட்டுச் செய்திகள். இலங்கை அணிக்கு எதிரான முதலாவது 20க்கு 20 போட்டியில் இங்கிலாந்து அணி டக்வர்த் லூயிஸ் முறைப்படி 11 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. பல்லேகலையில் இடம்பெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆதவன் ரேடியோ RJ சிரோமி.
மாலை 6:30 மணிக்கு நாணய சுழற்சி மேற்கொள்ளப்படவிருந்த நிலையில் மழை குறுக்கிட்டது. எனவே போட்டி 17 ஓவர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
சேம் டைம் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இவ்வாறு செய்திகள் படத்தொகுப்பு.
இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 16.2 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 133 ஓட்டங்களை பெற்றது. 134 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி 15 ஓவர்கள் நிறைவில் 4 விக்கெட்டுகளை இழந்து 125 ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் மழை மீண்டும் குறுக்கிட்டது. இதன்படி டக்வர்த் லூயிஸ் முறைப்படி இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. அதன்படி 3 போட்டிகள் கொண்ட இந்த 20க்கு 20 ஓவர் தொடரில் இங்கிலாந்து அணி 1-0 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முழு பிரித்தானியாவிலும் ஒரு வார வேலை நிறுத்தம். புலம்பெயர்.